ஏய் கேட்டு தர.
Morning sir.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யாருக்கும் ஒன்றும் குறை இல்லையே? ஏதாவது குறை இருந்தால் தைரியமாக கை தூக்கணும், ஒன்றும் பயப்பட வேணாம். என்ன என்னய்யா?
ஒன்றும் இல்லை, ஐயருக்கு உடம்பு சரியில்லை அதானே?
அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, நேத்து ஐயருக்கு சோறு கொடுக்காம பட்டி போட்டாங்க ஐயா.
இல்ல சொல்லாதே.
அவர் வச்சிருந்த சோறையும் எடுத்து கக்கூசில் கொட்டிட்டாங்க. அவர் ராத்திரியெல்லாம் வயிற்று வலியால ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு. மருந்து வேணும்னு கேட்டதுக்கு என்னையும் அது பரவாயில்லைங்க, அவரை அடிச்சு அவர் உயிர்.
இப்ப பரவாயில்ல, செத்த தேவையில்ல.
என்னடா ரெமிஷன் கட் பண்ணுமா கழுத? இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு. ரெமிஷன் கட் பண்ணா எட்டு வருஷம் ஆகும், ஞாபகம் வச்சுக்க. ஆமா, ஒழுங்கா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க ஐயா, எனக்கு விஷயமே தெரியாது, சும்மா தான் கலாட்டம் பண்ணுறான்னு நினச்சி.
சீ சீ.
இல்லைங்க ஐயா, அவனுக்கும் தகர.
எருதராஜ், அவனை வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்ணு.
எஸ் சார். சரி சார்,
ஏய் ஏய் உட்காரியா,
சார்.
வாங்க.
நீ வாயன் கூட. உனக்கா நான் மேலிடத்துல எழுதி போட்டு உன் தண்டனை குறைக்கிறதுக்காக என்ன பாடுபட்டு இருக்க ராஸ்கல்? நீ பாட்டு உன் இஷ்டப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
ஆ, எல்லாரும் எந்திரிங்க.
ஆ ஆ இந்த துலுக்கானத்தை எதிர்த்து பேசலான்றத இன்னையோட மறந்துடு, புரியுதா? இங்க காக்கி சட்டை இல்லடா, இந்த வெள்ளை சட்டை வச்சதுதான் சட்டம், தெரியுதா? உனக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா மரியாதையா எங்க சட்டத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. இப்போ வெளியே வந்ததும் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நீ என்ன சொல்ல தெரியுமா? வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லணும். அதான் எங்க சம்பிரதாயம், சட்டம். தெரியுதா? தெரிதாடா? தெரிஞ்சிச்சுன்னு சொல்லண்டா.
என்னடா தகராறுங்க? என்னையாச்சு? என்னடா ஆச்சு? கேக்குறேன்ல, ஏன்டா முழிக்கிற?
வழுக்கி விழுந்துட்டேன்.
என்னது?
வழுக்கி விழுந்துட்டேங்க.
சரி சரி போ.
நான் இரு, ஒரே வாசனையாக்குது சாம்பாரா?
ஆமா,
இது என்னது?
இது பெருங்காயம்.
ஆ, என்ன ஐரே பெருங்காயம் மூத்திர நாத்தடி இது.
ம் கிருஷ்ணா, நமக்கு எதுக்கு மானம் ரோஷம் கோபம் எல்லாம்? நமக்கு வேண்டியது என்ன? வெளியில போகணும், அவ்வளவுதானே. உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் பத்து வரைக்கும் என்ன எல்லாம் சரியா போயிடும். ஆமா, இதை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. கோபம் போயிடுதா? சாந்தము లేక సౌఖ్యము లేదు. இந்தா இதை கொண்டு போய் அங்க வச்சிரு.
என்னம்மா பிச்சை?
வணக்கண்ணே.
ஆ, கோவிந்தனுக்கு என்னாச்சு?
தெரியாதுண்ணே,
உனக்கு தெரியாமல எல்லாம் நடக்குது.
நிஜமாவே தெரியாதுண்ணே.
ஆ, என் பேர் என்ன?
தெரியாதுண்ணே.
ஏய், அதானே பார்த்தேன்.
ஆ, துலுக்கானா.
ஆ, எல்லாம் நடக்கட்டும். ம். ஆ,
ஐயரே, அங்க போகாதீங்க ஐயரே. ஐயரே வேணாம் ஐயரே.
லட்சுமணா, லட்சுமணா,
துலுக்காடா துலுக்காடா துலுக்காடா, என்னையா இது? என்னையா ஆச்சு?
வழுக்கி ஊந்துட்டேன்.
வழுக்கு போயா, போய் டாக்டர் பாரு.
வணக்கங்க. வணக்கண்ணே.
வணக்கம் தலைவா.
வாயா வா.
ஆ ஆ வேகமா நடங்க.
ம், என்ன செய்யறதா இருக்கிற?
ஐயா
யாராவது பொறுப்பா இருந்து நடத்தினாதானே வேலை நடக்கும். நடமாட்டமே நின்று போயிருது. பண்டிகை வேற வருது. உங்க சண்டையில எங்க பொழப்ப கெடுத்துறாதீங்க. என்ன புரியுதா?
இல்ல புரியலைங்க ஐயா.
சத்தாய்க்காத. இப்ப நீ தான் தலைவன் முடிவானதுக்கு அப்புறம் பொறுப்பெடுத்துக்காம இருந்தா எப்படி? ம், அவனுக்கு எவ்வளவு பங்கு கொடுத்தனோ அதே பங்கு வேலை நடக்கணும், அவ்வளவுதான். பீடி சிகரெட்டு உரெல்லாம் தேங்கி இருக்குது, டேஞ்சரு. என்ன சட்டுப்புட்டுன்னு பேசி ஒரு முடிவுக்கு வருமா?
பீடி சிகரெட்டு சாராய வியாபாரத்துக்கு என்ன பார்ட்னராக சொல்றீங்களா?
ஆ,
இது தப்பு செஞ்சவங்க திருந்துற இடம்னு வெளியே இருக்கிறவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நானும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்க வியாபாரத்துக்கு நான் வரல.
அப்போ வியாபாரமே வேணான்றியா?
ஆமா,
அவனையும் செய்ய விட மாட்டேன்ற, நீயும் செய்ய மாட்டேன்ற, நீ உத்தமனா இருக்கிறதுக்கு நான் பட்டினி கிடக்கணுமா?
வேணாம். கிடைக்கிற சம்பளத்துல தான் சாப்பிட்டு பாரு, கொஞ்சம் தொப்பையாவது குறையும். இந்த பார், எனக்கு வீட்டுக்கு போகணும். நீ என்ன தொந்தரவு பண்ணாத, நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். புரியுதா?
மரியாதை கொடுத்து பேசுடா, இல்ல சமத்தியம்.
நீ காக்கி யூனிஃபார்ம் போட்ட குத்தவாளி. எனக்கு அந்த யூனிஃபார்ம் கிடையாது, அவ்வளவுதான். இதுல உனக்கு என்ன மரியாதை? இதுக்கப்புறம் என் மேல கை வச்ச நடக்கிறதே வேற. நேர ஜெயிலர்கிட்ட போய் சொல்லிடுவேன், புரியுதா?